தவெக தொண்டர்களும் நிர்வாகிகளும் எதிர்பார்த்தது போல அந்த கட்சியின் தலைவர் விஜய் வெகு விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்ற தகவல் வெளியாயிருக்கு. 100 தொகுதிகளை டார்கெட் செய்திருக்க தவெக தலைவர் மக்களிடம் வெகு விரைவாக சென்றடையணும் அப்படின்ற திட்டத்தோட மக்கள் குறைகேட்கும் திட்டம் அப்படின்ற ஒன்னையும் அமல்படுத்த போறதா தகவல் வெளியாயிட்டு இருக்கு. பாத்தீங்களா, எங்க தலைவர் சொன்னது போல சுற்றுப்பயணத்தை தொடங்க போறாரு. இந்த சுற்றுப்பயணம் எங்களுக்கும் சரி எங்க கட்சிக்கும் சரி மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும், நாங்க மக்கள் மனதை சீக்கிரம் வென்றெடுப்போம் அப்படின்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை தொடங்கின நாள்ல இருந்து அந்த கட்சியின் தலைவர் விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணாம யாருமே கிடையாது. குறிப்பா அவர் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியில ஒரு ரொம்ப லோக்கலான விமர்சனங்கள்லாம் தொடர்ச்சியா வச்சுட்டே இருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அவர் ஏற்படுத்தின ஒரு அதிர்வலை தான். திடீர்னு படத்துல நடிச்சிட்டு இருந்தவர் இவ்வளோ பெரிய உச்சத்தை தொட்டதுக்கு அப்புறம் திடீர்னு அதுல இருந்து இறங்கி வெளியில வந்துட்டாரு, இப்போ அரசியலுக்குள்ள கால் வைக்கிறாரு அப்படின்னு எல்லா கட்சிக்கும் நடுக்கம் இருந்தது. அதனால அந்த கட்சிகள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய வாடகை வாய்களை வச்சு விஜய் அவர்களை கடுமையா விமர்சனம் பண்ண வச்சாங்க. சமீபத்துல தமிழகம் முழுவதும் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு, அந்த சுற்றுப்பயணம் ஜூன் மாதத்துல தொடங்க போகுது அப்படின்னு ஒரு தகவல் ஊடகத்துல வெளியாச்சு. அதை கேட்ட உடனே ஊடகத்துல பேசக்கூடிய அதிபுத்திசாலிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்க விஜய் என்னங்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு, அவருக்கு என்னங்க பவர் இருக்கு மக்களை போய் சந்திக்கிறதுக்கு, அவரெல்லாம் போக போறது இல்ல, இன்னும் 10 படம் நடிக்கிறதுக்கு தான் அவர் திட்டமிடுறாரு, அவர் சினிமா வீட்டுலாம் குவிட் பண்ணவே மாட்டாரு, எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு உருட்டு உருட்டுன்னு கலர் படம் ஓட்டுனாங்க. ஆனா விஜய் அவர்கள் தெள்ள தெளிவா சொல்லியிருந்தாரு, ஜனநாயகன் தான் தன்னோட கடைசி படம் அப்படின்னு சொன்னாரு. அதற்கேற்றவாறு தான் அவரோட நகர்வுகள் எல்லாமே இருந்தது. என்னதான் படத்தை நடிச்சுக்கிட்டே இருந்தாலும் அவரோட அரசியல் வேலைகளை எந்த விதமான தொய்வும் இல்லாம நிர்வாகிகளை சந்திக்கிறது, நியமனம் பண்றது, இது எல்லாத்தையுமே தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருந்தாரு. இப்போ திடீர்னு ஒரு தகவல் ஊடகத்துல கசிஞ்சிட்டே இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம தமிழ்நாடு ஊடகம் எப்படின்னா ஒரு பர்சன்ட் ஸ்பார்க் கிடைச்சாலே அதை வச்சு நியூஸை டெவலப் பண்ணிடுவாங்க. விஜய் அவர்கள் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுற்றுப்பயணத்தை எதுக்காக ஆகஸ்ட் மாதத்திலிருந்து தொடங்கினாரு, ஜூன்லேயே தொடங்கப்படதா சொல்லப்பட்டுச்சு, இப்போ ஏன் தொடங்குறாருன்னு ஏகப்பட்ட கேள்விகளும் இப்போ எழுந்திருக்கு. இப்போ விஜய் அவர்கள் ஜூன் மாதம் சுற்றுப்பயணத்தை தொடங்கினாலும் கூட அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ள இந்த சுற்றுப்பயணத்தை முடிச்சிருவாரு. நம்ம மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, எப்பயுமே அவங்களை நீங்க வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும், அரசியல் படுத்திக்கிட்டே இருக்கணும். அதனால என்ன அப்படின்னா, இப்போ ஆகஸ்ட் மாசம் தொடங்கினார் அப்படின்னா ஒரு ஜனவரி பிப்ரவரி மாசம் வரைக்கும் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வாரு, கொஞ்சம் கேப் விட்டு விட்டு. அப்போ மக்கள் மத்தியில வெகு விரைவா சென்றடைஞ்சிடலாம். மக்களுக்கு இந்த கட்சியின் பத்தியும் இந்த கட்சியின் கொள்கைகள், தத்துவம், கோட்பாடு இது எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா பிளான் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜய் வந்து பேசவே மாட்டாரு, அரசியலே தெரியாதுன்னு வச்ச விமர்சனங்கள் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு நாளும் அவரோட நகர்வுகள் வந்து தக்க பதிலடியே இருந்துகிட்டே இருக்கு. மக்கள் கிட்ட ஏகப்பட்ட குறைகள் இருக்கு. மக்களுக்கு என்னதான் ஆட்சியாளர்கள் மேல அதிருப்தி இருந்தாலும் கூட மக்களுக்கு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இன்று வரை அவர்களுடைய வாழ்வாதாரம் உயரவே இல்லை. கஷ்டப்படுறவங்க இன்னும் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்காங்க, நடுத்தர மக்கள் இன்னும் நடுத்தர மக்களாக தான் இருக்காங்க, ஆனா பணம் உள்ளவர்கள் மட்டும் இன்னும் மேல போயிட்டே இருக்காங்க அப்படின்ற ஒரு வெறுப்பு மக்கள் மத்தியில் இருக்கு. அதற்கு ஒரு சரியான திட்டங்கள் கொண்டு போகணும், மக்களிடம் என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றத கேட்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காரு.
சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணும், அண்ணன் சீமான் என்ன பண்ணுவாங்களோ அதே போலதான் இப்ப விஜய் வந்து ஒரு திட்டம் எடுத்திருக்காரு. இந்த திட்டத்தை சீமானண்ணன் கூட வரவேற்று பேசியிருந்தாரு. தம்பி விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறது வந்து ஒரு நல்ல விஷயம் தான், அவர் மக்களை சந்திக்கணும், அதை தான் நான் தொடர்ச்சியா விரும்புறேன் அப்படின்னு சொன்னாரு. இப்போ இவங்க என்ன திட்டம் வச்சிருக்காங்கன்னா, மக்களை போய் ஒரு டெம்போ வேன்ல நின்றுட்டு டாட்டா காட்டிட்டு வழிநெடுக பூ மலரை தூவ விட்டுட்டு அப்படியே உங்களுக்கு பாய் சொல்லிட்டு வரணும் அப்படின்ற இன்டென்ஷன்ல போகாம, மக்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்கு, அதுக்கு மனுக்களை பெற வேண்டும் அப்படின்ற திட்டத்தோட தான் தவெக நிர்வாகிகளுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டதா வெளியே தகவல் போயிட்டு இருக்கு. இப்போ எந்த விதமான பவர்லையும் இல்ல, அவர்கிட்ட எந்த ஒரு அரசியல் கட்சி கூட அவர் நெருக்கமா இல்ல, அப்புறம் எதுக்கு மனுக்களை பெற போறாரு, இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு எல்லாரும் யோசிக்கலாம். அதற்கான முயற்சியை பண்ணலாம்ல. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலையை இவர் தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்காரு. வருடம் வருடம் குழந்தைங்களுக்கு வந்து யாரெல்லாம் 10th 12th வந்து டாப் 3ல வந்து ஸ்கோர் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து பரிசு தொகை கொடுக்கறத தவெக வந்து ஒரு தொடர்ச்சியான ஒரு வழக்கமாகவே வச்சிருக்காங்க. எல்லாரும் நினைக்கிறாங்க இவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வேலையை பண்றாருன்னு. உறுதியா அது கிடையாது. மக்கள் இயக்கமா இருக்கிற காலத்துல இருந்தே இவங்க வந்து கல்விக்கு நிறைய உதவிகள் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அவரோட பிறந்த நாளுக்கும் ரத்த தானம் கொடுக்கறத இவங்க தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்காங்க. அப்போ இவரோட நிர்வாகிகளுக்கு என்ன மாதிரியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இவர் கொடுப்பார் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த தொகுதிகளில் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு மக்களுக்கு, இதை சரி செய்யறதுக்கு நீங்க என்ன பண்ணணும், யார் அணுகணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை தொடர்ச்சியா கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ இந்த சுற்றுப்பயணம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இவருக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடிகள் இருக்கு இல்லையா, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இவருக்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடிகளும் சரி, இவர் கட்சிக்கு கொடுக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கான நெருக்கடிகளும் அதிகமா இருக்கு. நம்ம பல முறை கேட்டாச்சு, உங்களுக்கு விஜய் ஒரு பொருட்டே கிடையாது, விஜய் அவர்கள் கட்சி வந்து உங்களுக்கு அவ்வளவு காம்படிட்டிவே கிடையாது அப்படின்னா அவரை பார்த்து ஏன் இவ்வளவு அச்சம் கொள்ளணும்? நியூஸை திறந்தாலே இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது, தவெக நிர்வாகிகள் தாக்கப்பட்டனர், தவெக நிர்வாகிகள் போலீசார் கைது செய்தனர், இந்த வழக்குக்கு கைது செய்தனர் அப்படின்லாம் சொல்லப்படுது. சமீபத்தில் ஒரு காணொலி வெளியாச்சு, தாவேக்கால இருந்து அதிருப்தியின் காரணமாக திமுக போய் பெண்கள் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தவெக துண்டை தூக்கி போட்டு அந்த உறுப்பினர் அட்டையெல்லாம் தூக்கி போட்டு அவங்க கிழிச்சு போடுற மாதிரி ஒரு காணொலி ரெடியாச்சு. உடனடியாக எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா இந்த கட்சியில போய் அப்படின்னே உங்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டுச்சு ஏன் அப்படின்னா, அண்ணன் விஜய் அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டே இருக்காரு, பெண்களுக்கும் உரிமை கொடுக்கப்படும், பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கப்படும் அப்படின்லாம் சொல்றாரு. அந்த கட்சியில இவங்க என்ன தடா இப்படி வந்து அப்செட் ஆனாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா திரும்ப ஒரு மணி நேரத்திலேயே அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பெண்கள் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, DMK இருந்து எங்களை பேசி கூட்டிட்டு போனாங்க, கூட்டிட்டு போயிட்டு நாங்க சொல்றதை மட்டும் செய்யுங்க, இந்த துண்டை தூக்கி போட்டு இந்த காடெல்லாம் கிளிங்க அப்படின்னு அவங்க தான் சொன்னாங்க. நாங்க கேட்டதுக்கு இது சும்மா ஜஸ்ட் ஒரு வீடியோ தான், நீங்க பயப்பட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப எங்களுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, நாங்க அப்பெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னு தக்க பதிலடியை கொடுத்தாங்க. அதே போல சமீபத்துல ஒரு தவெக நிர்வாகி அவர் கார்ல இருந்து கொடியெல்லாம் கழட்டுறாராம், தாவேக்காவோட உறுப்பினர் அட்டையெல்லாம் எரிக்கிறாராம். அவர் மேல ஏற்கனவே குற்ற வழக்குகள் இருக்கதா சொல்லப்படுது. அப்படி இருக்கிற நபரை கட்சியிலிருந்து அவங்களே நீக்கி இருக்காங்க. உடனடியாக அவருக்கு பதவி கொடுக்கல, எந்த விதமான ஒரு பொசிஷன் அவருக்கு கொடுக்கலன்னு சொல்லி அவர் இப்படி ஒரு வேலையை பண்றாரு. உடனே இந்த ஊடகம் என்ன பண்ணுது அப்படின்னா, தவெக கட்சியில் இருந்து அதிருப்தியில் விலகிய நிர்வாகி, திமுக இருந்து எவ்வளவு பேர் வெளியில வராங்க, திமுக எவ்வளவு உட்கட்சி பிரச்சனை போயிட்டு இருக்கு, இப்ப அண்ணன் தம்பிக்குள்ள தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் இவங்களுக்குள்ள அவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை பத்தியெல்லாம் ஊடகம் பேசவே பேசாது. அதனாலதான் பத்திரிகையாளர் மணி அவர்கள் சொன்னாரு, இன்னைக்கு இருக்கக்கூடிய 80% ஊடகம் வந்து திமுகவுக்கு வந்து ஆதரவாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு டிபேட்னு ஒன்று நடத்துவாங்க, அந்த டிபேட்ல நீங்க DMK அகைன்ஸ்டா பேசுனீங்கன்னா உங்களை பேசவே விட மாட்டாங்க. இதை தான் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்காங்க. இது ஊடக தர்மமே கிடையாது, இது ஊடக அறகமே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. உங்களுக்கு டிவிகே கட்சியில இருந்து ஒரு சின்ன நகர்வு நகண்டுச்சு ஒரு நெகட்டிவ் அப்படின்னா உடனே அதை ஊதி பெரிய பலூன் போல இவங்க பேசுவாங்க. ஆனா DMKலயோ AIADMKலயோ நடந்துச்சுன்னா அதை பத்தி பேசுறதே கிடையாது. அதுவும் குறிப்பா சொன்னா DMKவை இவ்வளவு தூரம் பாதுகாத்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையான ஒரு ஆட்சி போல இந்த ஊடகம் இன்னைக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கு. மக்களுக்கு உண்மையை பேசுறதுக்கு இந்த ஊடகம் ஒருபோதும் ஒரு முயற்சி எடுத்ததே இல்லை. இப்ப அண்ணன் விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறது பல கட்சிகளுக்கு அடிவயிறு கலங்கி போய் கிடக்கு. காரணம் என்ன? ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாரு. அதுல விஜய் அவர்களை வந்து மூன்றாவது நபரா வந்து நாங்க வந்து முதலமைச்சரா தேர்வு செய்யறதுக்கு நாங்க காத்திருக்கிறோம். முதல்ல ஸ்டாலின், அதுக்கு அடுத்து வந்து எடப்பாடி பழனிசாமி, அவங்க ரெண்டு பேருக்கு பெரிய அளவுல பர்சன்டேஜ் டிஃபரன்ஸ் இல்லை. ஆனா அண்ணன் சீமானை விஜய் வந்து இவ்வளவு தூரம் தூக்கி ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதனாலதான் நம்ம மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும். தவெக தொண்டர்களுக்கும் சரி, நாம் தமிழர் தொண்டர்களுக்கும் சரி, அண்ணன் சீமானும் விஜயும் இவங்க ரெண்டு பேரும் சேரவே கூடாது அப்படின்னு திராவிடத்துல ஒரு கூட்டம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. என்ன காரணமா இருக்க முடியும்? இவரும் ஒரு தனித்த தத்துவத்தை முன் வச்சிருக்காரு. இவர் முதன் முறையா தேர்தலை சந்திக்க போறாரு. அப்ப ரெண்டு பேருமே மாற்றுன்னு சொல்லி கை கோர்த்தாங்க அப்படின்னா மக்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருவாங்க. அந்த வாய்ப்பை கொடுக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி வேலை செஞ்சுட்டு இருக்கு. விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கான மாஸ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், ஓட் பர்சன்டேஜ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ரங்கராஜ் பாண்டே அவர்கள் எடுத்த கருத்து கணிப்புல இன்றைய அளவுல இருக்கு. அப்போ விஜயை வந்து நம்ம வந்து எப்படியாவது புறக்கணிச்சிடணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா யார் நினைச்சாலும் அவரை புறக்கணிக்கவே முடியாது. என்ன காரணம்? நேத்து கட்சி ஆரம்பிச்சு இன்னைக்கு அரசியல்வாதி ஆனவர் இல்ல அவரு. அவர் தொடர்ச்சியா தன்னோட படங்கள் மூலியமா கருத்துக்களையும் தத்துவங்களையும் அரசியலையும் பேசிட்டே தான் இருந்திருக்காரு. 20 ஆண்டு காலத்துக்கு மேலாக சினிமா துறையில உழைச்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு அந்த உச்சத்துல போயிட்டு அவர் எதனால இவ்வளவு பெரிய ஒரு மாஸ்க் இம்பாக்டை கிரியேட் பண்ண முடிஞ்சது பாலிடிக்ஸ்ல? இவ்வளவு ஒரு பெரிய ஸ்டார், அந்த ஸ்டார்டம்ல போயிட்டு இப்போ டக்குன்னு அதை தூக்கிட்டு கீழே இறங்கி வரும்போது தான் மக்கள் யோசிக்கிறாங்க, இவருக்கு தேவை கிடையாது, அவர் நினைச்சா படத்துல நடிச்சுக்கிட்டே அரசியல் பண்ண முடியும், ஆனாலும் இன்னைக்கு நமக்காக உழைக்கணும்னு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னு மக்கள் வர யோசிக்கிறாங்க. இப்ப DMK என்ன பிரச்சனை அப்படின்னா, இவரை திட்டவும் முடியல, திட்டாம இருக்கவும் முடியல. என்ன காரணம்? திட்டலைன்னா கட்சிக்காரங்க கேட்கறாங்க, நீங்க விஜயை பார்த்து பயப்படுறீங்களான்னு. திட்டுனா என்ன நடக்குது? மக்கள் மத்தியில கோவம் வந்துடும், நீ விஜயவே திட்டுறியா, விஜயை விமர்சனம் பண்றீங்களா அப்படின்னு. அதனாலதான் என்ன பண்றது அப்படின்னா, அவங்க கட்சியில இருக்கக்கூடிய தேர்ட் ரேட்டட் பேச்சாளர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள விட்டு ரொம்ப ஆபாசமா கேவலமா கொச்சையா பேச சொல்றது. அதுலயும் குறிப்பா இந்த திமுகவை சார்ந்த புலமை பித்தன் ஐயா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு. வாயை திறந்தாலே அவ்வளவு செந்தமிழ் தேன்மொழியான் இருக்கும். அவரை விட்டு தொடர்ச்சி அவங்க பேச வைக்கிறாங்க. நடுவில் அண்ணன் வேல்முருகனை கூட சீண்டி விட்டாங்க. அதுக்கு அவரும் தக்க பதிலடி வாங்கிட்டு போயிட்டாரு. எனவே இனி வரும் காலங்களில் அண்ணன் விஜய் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வும் எதிர்கட்சிகளுக்கும் சரி ஆளும் கட்சிக்கும் சரி மிகப்பெரிய அதிர்வையும் அச்சத்தையும் ஏற்படுத்தும் என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவர் எடுக்கக்கூடிய இந்த சுற்றுப்பயணம் மென்மேலும் வெற்றி பெற நமது வாழ்த்துக்கள்.